நமது கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தீர்ப்பவர் கணநாயகர். மிகவும் எளிமையானவர். விக்னராஜா, முழு முதற் கடவுள். பிள்ளையாரை எண்ணி ஒரு காரியத்தை தொடங்கினால் அதில் வெற்றி என்பது நிச்சயம். அவரது திருநாளாக நாம் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுகிறோம். இருப்பினும் கால மாற்றத்தினால் விநாயகர் சதுர்த்தியின் வழிபாட்டு முறைகளும் சாஸ்திரங்களும் மாறியுள்ளன. விநாயகர் சதுர்த்தியில் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை இப்பதிவில் காண்போம்.
இறையருளும் இறையாண்மையும் நமது முன்னோர்களின் சரித்திரமும் உங்கள் மனதிற்கு இதமாக இனிமையாக வாரந்தோறும் வழங்கும் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். மறக்காம இறைவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஃபியூச்சர் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும்.
விநாயகரை கண்டிப்பாக களிமண்ணால் மட்டுமே செய்ய வேண்டும். நமது முன்னோர்கள் அவ்வாறே செய்து வழிபட்டனர். மேலும் உயிரினங்கள் மண்ணில் தோன்றி நீரில் கரைகின்றது என்ற தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே விநாயகர் செய்யும் பொழுது அவரது வாகனமான மூசிகத்தையும் அருகில் செய்து வைத்து வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். மூசிகம் செய்யத் தெரியாதவர்கள் ஒரு சிறிய களிமண் உருண்டையில் இரு கருகமணிகளை வைத்து அதனை மூசிகமாக பாவிக்கலாம். கணநாயகரை வைக்கும் மரப்பலகையின் மீது ஊ என்று மஞ்சளினால் வரைய வேண்டும். எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் போதும் பிள்ளையார் சுழி போட வேண்டும் என்பது ஐதீகம். கால மாற்றத்தினால் இதனை பல பேர் மறந்துள்ளோம். விநாயகரை வழிபட்ட மறுநாளே அவரை கரைத்துவிடக் கூடாது. அதாவது இரண்டாவது நாள் குறைந்தது 2 நாட்களாவது வீட்டில் வைத்து வழிபட்டு மூன்றாவது நாளே கரைக்க வேண்டும். கண்டிப்பாக நீர்நிலைகளில், அதாவது ஆறு, ஏரி, கடல், கிணறு போன்ற இடங்களில் அவரது சிலையை கரைத்து விட வேண்டும். வீதிகளில் வைப்பது என்பது கூடவே கூடாது. விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி எருக்கம் பூமாலை சாற்றி வழிபட வேண்டும். முதலில் கூறியபடியே அவர் எளிமையை விரும்புபவர். அவருக்கு உங்களால் முடிந்த எந்த ஒரு நெய்வேத்தியமும் படைக்கலாம். வாழைப்பழத்தை கூட நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். விநாயகருக்கு இசையின் மீது அளவில்லா பிரியம். ஒரு குழந்தை போன்றவர். எனவே விநாயகர் அகவல் பாடுங்கள். தெரியாதவர்கள் ஓம் மகா கணபதியே நமக என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கவும். விநாயகரை வழியனுப்பும் போது ஆரத்தி எடுத்து வழியனுப்புங்கள். இன்று போல் ஒவ்வொரு வருடமும் உன்னை எங்கள் வீட்டில் வைத்து வழிபட அருள் புரிவீராக மகா கணபதியே என்று மனதில் நினைத்து கொள்ளுங்கள். முழுமுதற் கடவுளான விநாயகரால் இந்நாடும் நாமும் நலம் பெற பிரார்த்திப்போம். இறையருள் பெருகட்டும்.